ஓ, தூங்கிக்கிட்டு இருக்கியா? உன்னை இரு, என்ன பண்றேன்னு மட்டும் பார். மீனா, மூட்டையெல்லாம் கட்ட கட்டிட்டியா?
இன்னும் கட்டலையே, இதோ கட்டிட்டே இருக்கேங்க.
இன்னுமா கட்டுறா? வேகமா கட்டி எடுத்துக்கலாமா?
ஒரு அஞ்சு நிமிஷம் கட்டி எடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க போங்க போங்க. ஆ, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு
எவ்வளவு நேரம் கட்டு? என்ன பண்ண இவ்வளவு நேரம்?
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. இதோ வர்றேன்.
இந்த மூட்டை கட்டுறதுக்கு இவ்வளவு நேரமா?
முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் வேற
அவ்வளவுதான் வேலை முடிஞ்சா?
இன்னும் இல்லை, அங்க கிச்சன்ல இன்னும் பாத்திரம் இருக்கு.
போ போ, சீக்கிரம் கட்டு போ.
ஆ, ஆமா, இன்னும் இருக்கு, இருங்க வர்றேன்.
போயிட்டா போயிட்டா எடுத்துவா.
ம். ஆ, ஆ, ஆமா.
முடிஞ்சா?
இன்னும் இருக்கு.
போ போ போ, உள்ள இன்னொரு ரெண்டு பாக்ஸ் இருக்கு பாரு, போய் தூக்கிட்டு வா, போ போ போ,
ஆ.
சீக்கிரம் எடுத்துலாமா? இவ்வளவு நேரமா? சீக்கிரம் வா. இப்ப தெரியுதா வாடகை வீடு காலி பண்ணா எவ்வளவு கஷ்டம்னு? இனிமேல் வீடு காலி பண்ண சொல்லுவா,
சத்தியமா சொல்லவே மாட்டேன். இப்ப போற வீடோட அதோட ஊரோட தான் காலி பண்றதுன்னா.
மைண்ட்ல வச்சுக்கோ.